வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு 35-40 வயசாகிடுச்சுனாலே உடம்புல வந்து சின்ன சின்ன ஹெல்த் ப்ராப்ளம்லாம் வர ஆரம்பிச்சிடும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் அதிகமாக இருக்கும், கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கும், சுகரு வர வந்து ஆரம்ப ஸ்டேஜாக இருக்கும். இது மாதிரி சமயத்தில் நம்ம வந்து என்ன ஒரு முடிவுக்கு வருவோம்னா, எல்லாத்துக்கும் காரணம் இந்த நான்வெஜ் தான். நான்வெஜ் வந்து கம்ப்ளீட்டாக நிப்பாட்டிடுவோம், நிப்பாட்டிட்டு இல்லை குறைச்சிடுவோம், குறைச்சிட்டு சைவ உணவுகளை சாப்பிடுவோம். அப்போ வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய மாற்றங்களை ஏற்படும் அப்படின்னு நம்ம ஒரு முடிவுக்கு வருவோம். இது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பல பேர் வந்து இதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. 40 வயசாயிடுச்சா நான்வெஜ் விட்ருங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. சரின்னு நம்ம விட்டுட்டு வீட்லேயும் சொல்லிவிடுவோம், இனிமேல் நாங்கள் வந்து சைவம் தான், நீங்கள் நான்வெஜ் செஞ்சுக்கிட்டாலும் எனக்கு வந்து சைவத்தை பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சைவம் சாப்பிடுவோம். சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது ஒரு மாதம் கழித்து போய் ரிசல்ட் எடுக்கும்போது எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. என்ன முக்கிய காரணம்னு பார்த்தீங்கன்னா, உருளைக்கிழங்கையும் வாழைக்காயும் வறுத்து வச்சுக்கிட்டு சோறை கட்டு கட்டு கட்டுன்னு கட்டியிருப்போம். அப்போ வந்து என்ன இருக்கும், எந்த மாற்றமும் ஏற்பட்டிருக்காது, இல்லை அதிகமாக இருக்கும் பிரச்சனைகள். அது மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு பழைய பேட்டியில் நடிகர் சத்யராஜ் சொல்லியிருப்பார், நான் வந்து இலையை திருப்பி வச்சுக்கிட்டு சாப்பிடுவேன் அப்படின்னு. இலையை திருப்பி வைக்கணும்னா அந்த கூட்டு பொரியல்லாம் உள்ளது வந்து இந்த பக்கமும் சாப்பாடு அந்த பக்கமும் வச்சுக்கிட்டு சாப்பிடுவாராம். அப்போ வந்து கூட்டு பொரியல் அதிகமாகவும் சாப்பாடை வந்து கொஞ்சமாகவும் சாப்பிடுவாராம். அது மாதிரி டயட்டை நம்ம மேற்கொண்டாதான் நம்ம எதிர்பார்த்த ரிசல்ட்டு வரும். ஆனால் வந்து இந்த டயட்டு வந்து செலவு அதிகம். நான்வெஜ்னா ஒரு அரை கிலோ சிக்கன் வந்து 100 ரூபாய்க்கு வாங்கி 4-5 பேர் சாப்பிட்ருவோம். ஆனால் இதுக்கு வந்து நமக்கே அதிகமாக செலவாகும். நம்ம வந்து நிறைய வெஜிடபிள்ஸ் வாங்குற மாதிரி இருக்கும், கூட்டு பொரியல் நிறைய செய்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ரைஸ் வந்து கொஞ்சம் ரைஸும் சாப்பிடணும், ரைஸ் சாப்பிடாம விட்டுறக்கூடாது. ரைஸில் வந்து முக்கியமான சத்து அந்த கார்போஹைட்ரேட்லாம் அதில் தான் இருக்குது. அதனால் அதையும் சாப்பிட்டுக்கணும். இது மாதிரி சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா, ஏன்னா வந்து நான்வெஜ் நிப்பாட்டிட்டோம்னா எல்லா புரதம் விட்டமின்ஸு எல்லாமே வந்து சைவத்தில் தான் எடுக்கணும். அப்போ வந்து என்ன பண்ணணும்னா, அந்த அளவுக்கு வந்து நம்ம காய்கறிகள் அதெல்லாம் நம்ம சாப்பிட்டா தான் ஓரளவு வந்து நமக்கு வந்து பேலன்ஸ் ஆகும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, டிஃபன் ஐட்டம்னா இட்லி தோசைக்கெல்லாம் வந்து நிறையா காய்கறிகள் போட்டு சாம்பார், கொண்டக்கடலை, பச்சை பட்டாணிலாம் போட்டு குருமா, அது மாதிரி விஷயங்கள்லாம் சாப்பிட்டுக்கிட்டே வந்தால் தான் நமக்கு வந்து நம்ம எதிர்பார்த்த ரிசல்ட் வரும். அதனால் வந்து நம்ம வந்து சைவத்துக்கு மாறுறோங்கிற பேரில் வெறும் சோறையும் இட்லியும் தோசையும் ஃபுல்லாக சட்னியை தொட்டுக்கிட்டு சாப்பிட்டோம்னா எந்த புரோஜனமும் கிடையாது. அதுக்கு தகுந்த புரோட்டீனு, விட்டமின்ஸு எல்லாத்தையும் எடுத்துக்கணும். விட்டமின்ஸு சாதாரணமாக காய்கறிகளில் நிறையா இருக்கும். புரோட்டீனுக்கு என்ன பண்ணுறதுன்னா, இது மாதிரி பருப்பு வகைகள், சாம்பார், குருமா, அதில் வந்து பச்சை பட்டாணி, கொண்டக்கடலை, அது மாதிரி நிறைய புரதங்கள் வெஜிடேரியனில் ஏகப்பட்ட புரதங்கள் உள்ள இருக்குது. அதை சாப்பிட்டுக்கலாம், முட்டை சாப்பிட்டுக்கலாம். இது மாதிரி எடுத்துக்கிட்டே வந்தோம்னா நீங்கள் எதிர்பார்க்குற ரிசல்ட்டு வந்து கண்டிப்பாக வரும். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.